முருகா, அந்த வீடியோ கரெக்டாக வந்துடணும். ஓம் சரவண பவ. சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் கடலப்பருப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறமா உளுத்தப்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா. ஓகே,
நான் மாவு அரிசி ஊற வச்சு தான் வீடியோ எடுக்கல. சாரி, அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி தான் வீடியோ எடுக்கல. வந்துட்டு புழுங்கல் அரிசியில் தான் செய்யணும். புழுங்கல் அரிசியில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா ஒரு 2 மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு புழுங்கல் அரிசி ஊற வச்சுக்கலாம். ரேஷன் அரிசிலையும் செய்யலாம், வீட்டு அரிசிலையும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தான் செஞ்சுருக்கேனே. நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டுத்துலேயுமே செய்யலாம், நல்லாயிருக்கும். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு மாவை அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாகவே போட்டுக்கலாம், நிறைய வேண்டாம் எண்ணெய். அப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன், அப்புறம் சீரகம் கொஞ்சமாக. கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஹோல்ஸ் சின்னதாக இருக்கிறதுனால லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம். இது பேர் வந்து உப்புருண்டை சொல்லுவாங்க, தாளிச்ச கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே சொல்லுவாங்க. அப்புறம் உப்பும் இதிலே போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு. நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு சிம்லே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் ஓகே. ஓகே, இப்போது மாவு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் சிம்லேயே வச்சு மாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
அந்த அந்த நம்ம அந்த கடலப்பருப்பு உளுத்தப்பருப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா இது பண்ணிக்கிறதுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி ஆறினதுக்கப்புறம் நல்லா அந்த உப்பு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ குட்டி குட்டி பாலாக உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி நீட் ஷேப்பில் எடுத்து வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வச்சுட்டு தண்ணி சூடாக விட்டுடலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று மேலே ஒன்றே வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான், எல்லாமே அது மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு மீதி இருக்க அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே மேலே மேலே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அது அப்படியே குட்டி குட்டி பால் மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வச்சாச்சு. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் மீடியமாக வச்சுட்டு குக் பண்ணி எடுத்தால் முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா இதுக்கு கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி, இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பார்க்கலாம் 15 அவ்வளோதான். இப்போது ஸ்பூன் வச்சு குத்தி பார்க்கலாம். முட்டில் கரெக்டாக இருக்குது, வெந்துருச்சு பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. மாவு எதுவும் இல்லை உள்ளார. கரெக்டாக இதை ரெடி பண்ணிவிட்டு 15 நிமிஷம் வச்சாவே போதும், வெந்துடும் நல்லாவே. நான் சட்னி செய்யலை, 2 பேருக்கு டொமேட்டோ சாஸ் பிடிக்கும், அதிகமாக கொடுக்க மாட்டேன். ஆனால் வந்துட்டு சரி கேட்குறாங்க, இது செஞ்சால் கொடுப்பாங்க கேட்பாங்க, அதனால கொடுக்குறேன். சரி கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.
மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.